பிரான்சில் வேலைவாய்ப்பின்மை உதவித்தொகை பெறும் விதிமுறைகளை அதிரடியாக மாற்றியமைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய அடுத்த ஆண்டின் ஆரம்பம் முதல் அமுலுக்கு வரவிருக்கும் இந்த புதிய சீர்திருத்தம் உதவித்தொகை பெறுவதை முன்பை விட கடினமாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான இறுதி முடிவுகள் எதிர்வரும் நவம்பருக்குள் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய அமைப்பு மக்களை மீண்டும் வேலைக்கு செல்ல போதுமான அளவு ஊக்குவிக்கவில்லை என்று அரசாங்கம் கருதுகிறது. அரசின் நிதி நிலைமையை சீர் செய்யவும் பில்லியன் கணக்கான யூரோக்களை சேமிக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதன் மூலம் ஆண்டுக்கு இரண்டு தசம் ஐந்து பில்லியன் யூரோக்களை சேமிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி உதவித்தொகை வழங்கப்படும் காலம் குறைக்கப்படலாம். நாட்டின் வேலையின்மை விகிதம் குறைவாக இருந்தால் உதவித்தொகை கிடைக்கும் மாதங்களின் எண்ணிக்கையும் குறையும். தற்போது நடைமுறையில் உள்ள பதினெட்டு மாதங்கள் உதவித்தொகை பெறும் ஒருவருக்கு இனி பதினைந்து அல்லது பன்னிரண்டு மாதங்கள் மட்டுமே கிடைக்கக்கூடும். உதவித்தொகை பெற நீங்கள் முன்பை விட அதிக காலம் வேலை செய்திருக்க வேண்டும். கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஆறு மாதங்கள் வேலை செய்திருந்தால் போதுமானது. எனினும் புதிய நடைமுறையின் கீழ் கடந்த இரண்டு ஆண்டுகளில் எட்டு தொடக்கம் பத்து அல்லது பன்னிரண்டு மாதங்கள் வேலை செய்திருந்தால் மட்டுமே உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த புதிய விதிகள் நிலையான வேலை கிடைக்காமல் ஏற்கனவே சிரமப்படும் பலரை மேலும் வறுமையில் தள்ளும் என்றும் தொழிற்சங்கங்கள் கடுமையாக எச்சரித்துள்ளன. இந்த அறிவிப்பு வேலை தேடுபவர்களிடையே பெரும் கவலையையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.